Welcome to my channel. குயிக்காக ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 2 உருளைக்கிழங்க கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பையும் போட்டு 2 to 3 whistle வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட தோலையெல்லாம் பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து Chilli powder போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிங்க. நிறைய தண்ணி ஊற்றுறாதீங்க, லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு அதில் ஒரு குட்டி அமௌண்ட் ஆஃப் பொட்டேட்டோ எடுத்து இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ஷேப் வேணுமோ அந்தந்த ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பால் ஷேப் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆர் உங்களுக்கு வேறு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் எடுத்து செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க விரும்பி. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச பால்ஸ் எல்லாத்தையும் போட்டு அந்த பால்ஸ் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்ட உடனே வந்து ஸ்பூன் போட்டு கிண்டாதீங்க. போட்டு ஒரு 2-3 செகண்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஷேடு வந்ததுக்கப்புறமாட்டி எடுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு கடையிலலாம் வாங்கி கொடுக்காம ஹெல்த்தியாக வீட்டிலையே சூப்பராக பொட்டேட்டோ பஃப் ரெடி. இதில் லைட்டாக Pepper போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி நல்லா கொடுங்க. டேஸ்டியாக கிறிஸ்பியான potato snack ready. Thank you for வாட்சிங்.